ஒரு அழகான காட்டில் ஒரு கர்ப்பிணி மான் வாழ்ந்தது. பிரசவ நேரம் நெருங்கிவிட்டது. அமைதியாக இருந்தது. ஆனால் திடீரென ஆபத்து தொடங்கியது. ஒரு வேடன் அதை பார்த்து துரத்த ஆரம்பித்தான். மான் பயந்து ஓடியது. வேகமாக ஓடியது. ஆனால் ஆபத்து அதிகரித்தது. ஓடி ஓடி ஒரு இடத்துக்கு வந்தபோது காடு தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. முன்னால் தீ, பின்னால் வேடன், மான் சிக்கிக் கொண்டது. தப்பிக்க வழி தெரியவில்லை.
அப்போது ஒரு பயங்கரமான புலி அந்த பக்கம் வந்தது. புலி மானை நோக்கி நெருங்கியது. இப்போது மூன்று ஆபத்துகள்: வேடன், தீ, புலி. மான் கொஞ்சம் தூரம் ஓடியபோது திடீரென மின்னல் இடித்தது. ஒரு மரம் விழுந்து வழியை தடுத்தது. இப்போது நான்கு பக்கங்களிலும் ஆபத்து: வேடன், தீ, புலி, மரத்தடுப்பு. களைப்பில் மான் ஒரு மரத்தடியில் நின்றது. தன் உள்ளார்ந்த மனதிடம் கேட்டது, இப்போ என்ன செய்வது? எப்படி தப்பிப்பது? அப்போது அந்த உள்ளுணர்வு, உன் மனமே உனக்கு குரு, பதில் சொன்னது. உன் கடமையை மட்டும் செய். இப்போ உனக்கு ஒரே கடமை குழந்தையை பாதுகாப்பாக பெற்றெடுப்பது. வேற எதையும் யோசிக்காதே. முழு கவனத்துடன் அதில் ஈடுபடு.
மான் அந்த வார்த்தையை கேட்டு பயத்தை விட்டது. கண்களை மூடி முழு மனதுடன் பிரசவத்தில் கவனம் செலுத்தியது. குழந்தையை பெற்றெடுப்பதில் மட்டும் ஈடுபட்டது. அதே சமயத்தில் வானம் இருட்டி பெரிய மழை கொட்டத் தொடங்கியது. மழை தீயை அணைத்தது. வேடன் பயந்து ஓடினான். புலியும் மழையில் துரத்தி சென்றது. இடியின் ஒலியும் நின்றது. இயற்கை தானாகவே எல்லா ஆபத்துகளையும் நீக்கியது. மான் பாதுகாப்பாக தன் குழந்தையை பெற்றெடுத்தது. உன் மனமே உனக்கு குரு. முழு ஈடுபாட்டுடன் உன் கடமையை செய்தால் மற்ற எல்லா தடைகளும் தானாக விலகிவிடும். ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்து. இயற்கை அல்லது கடவுள் உன்னை பாதுகாக்கும்.